10ஆம் வகுப்பு கணிதம் அலகு 8 புள்ளியியலும் நிகழ்தகவும் பயிற்சி 8.1 ஆறாவது கணக்கு பார்க்கிறோம். ஒரு சுவர் கடிகாரம் 1 மணிக்கு ஒரு முறையும் 2 மணிக்கு 2 முறையும் 3 மணிக்கு 3 முறையும் ஒலி எழுப்புகிறது எனில் ஒரு நாளில் அக்கடிகாரம் எவ்வளவு முறை ஒலி எழுப்பும்? மேலும் கடிகாரம் எழுப்பும் ஒலி எண்ணிக்கைகளின் திட்ட விளக்கம் காண்கன்னு கேட்கப்பட்டிருக்கு. சுவர் கடிகாரம் எழுப்பும் ஒலிகளின் எண்ணிக்கை கணக்கிடணும் அப்படின்னா 1 மணி, 2 மணி, 3 மணி அப்படிங்கிறது எல்லாமே 2 முறை சுவர் கடிகாரத்தில் அந்த மணிகளை சுற்றி வரும். இப்போ அதனோட எண்ணிக்கை அப்படிங்கிறப்ப 2ஆல் 1 மணிங்கிறது 2 முறை இருக்கும், 2 மணிங்கிறது 3 முறை இருக்கும். அப்போ பொதுவாக இதை எப்படி எழுதிக்கலாம்னா, சுவர் கடிகாரம் ஒரு நாளில் எழுப்பும் ஒலிகளின் எண்ணிக்கை 2 பெருக்கல், அதாவது 1 மணி 2 முறை, 2 மணியும் 2 முறை சுற்றி வரும், 3 மணிங்கிறதையும் 2 முறை தாண்டி வரும். அப்படிங்கிறப்ப 4, 5, 6, 7, 8, 9, 10, 11 ப்ளஸ் 12, 12 மணி வரைக்கும் 2 முறை சுற்றி வரதுனால 2ஆல் பொதுவாக இதை பெருக்கிக்கிறோம். 2 பெருக்கல் 1, 2 பெருக்கல் 2ங்கிறனால பொதுவாக 2 வெளியில் எடுத்துட்டோம். இது எத்தனை முறை ஒலிகளின் எண்ணிக்கை எத்தனை முறைன்னு கேட்கப்பட்டிருக்கு. இதை மதிப்பை சுருக்கலாம். 2 பெருக்கல் பிராக்கெட்டில் இருக்கக்கூடிய மதிப்புகளை கூட்டிக்கிட்டோம் அப்படின்னா 1 + 2 3 + 3 6, 6 + 4 10, 15, 21, 21 + 7 28, 28 + 8 36, 36 + 9 45, 45 + 10 55, 55 + 11 66, 66 + 12 எனும் பொழுது மதிப்பு 78ன்னு கிடைக்குது. இப்போ கடிகாரமானது ஒரு நாளில் எழுப்பும் ஒலிகளின் எண்ணிக்கையானது 2 பெருக்கல் 78 156 முறைகள் ஒலி எழுப்புகின்றது. இப்போ முதல் மதிப்பு கணக்கிட்டுட்டோம், ஒரு நாளில் கடிகாரம் எழுப்பும் ஒலிகளின் எண்ணிக்கை. அடுத்து கடிகாரம் ஒலி எழுப்பும் ஒரு நாளைக்கு ஒலி எழுப்பக்கூடிய எண்ணிக்கைகளின் திட்ட விளக்க மதிப்பு கேட்டிருக்கிறாங்க. ஸோ திட்ட விளக்கம் எதுக்கு கணக்கிடணும்? நம்ம 2 பெருக்கல் 1லேருந்து 12 வரைக்கும் உண்டான கூடுதலுக்கு உண்டான திட்ட விளக்கம் கணக்கிடுறோம். ஸோ திட்ட விளக்கத்துக்கு உண்டான சூத்திரம், திட்ட விளக்கத்துக்கு உண்டான சூத்திரம் அப்படிங்கிறப்ப என்ன சூத்திரத்தை பயன்படுத்த போறோம்னா, இங்கே பிராக்கெட்ல இருக்கக்கூடிய மதிப்பானது 12 வரைக்குமான கூடுதலுக்கு உண்டான திட்ட விளக்கம் கணக்கிட போறோம். எண் இயல் எண்களின் திட்ட விளக்கத்திற்கு உண்டான சூத்திரமானது ரூட் ஆஃப் என் இயல் எண்களின் திட்ட விளக்கத்திற்குண்டான சூத்திரம் ரூட் ஆஃப் n square minus 1 by 12. முதல் எண் இயல் எண்களின் திட்ட விளக்கத்திற்கு உண்டான சூத்திரத்தை இந்த இடத்துல பயன்படுத்த போகிறோம். அப்போ சிக்மா ஈக்குவல் டு வெளியில 2ன்னு இருக்கு. முதல் எண் இயல் எண்கள் எண்ணுக்கு பதிலாக இங்கே 12ன்னு இருக்கிறதுனால முதல் 12 இயல் எண்களின் கூடுதல் எண்ணுக்கு 12ன்னு கொடுக்குறோம், மைனஸ் 1 பை 12.
இந்த மதிப்புகளை சுருக்கலாம். 2 பெருக்கல் ரூட் ஆஃப் 12 பெருக்கல் 12 144 மைனஸ் 1 பை 12, 2 பெருக்கல் ரூட் ஆஃப் 144 மைனஸ் 1 143 பை 12 கேன்சல் பண்ணுறோம். ஓர் 12, 14இல் ஒரு 12, மீதி 2, 23, 23இல் ஒரு 12, மீதி 11, 110. புள்ளி வச்சு 0 சேர்த்துக்கிறோம். 110இல் 9 12 108, மீதி 2 0, 20இல் ஒரு 12, மீதி 8 80, 6 12 72, 11.9166ன்னு கிடச்சிருக்கு. புள்ளிக்கு அடுத்து ஒரு 2 எண்கள் எழுதுனா போதும். அப்போ 11.9, மூன்றாவது எண் 6 இருக்கிறதுனால ஒன்றை கூட்டிக்கிட்டோம்னா 11.92. இதற்கு வர்க்கமூலம் எடுக்கிறோம். வர்க்கமூலம் எடுத்துட்டு அப்படின்னா கிடைக்கக்கூடிய மதிப்பானது 3.45ன்னு கிடைக்கும். இரண்டு எண்களையும் பெருக்கிக்கிட்டோம். 2 பெருக்கல் 3.45, ஐ 2 10, மீதி 1, 2 4 8 ப்ளஸ் 1 9.236, 6.90. தேர்ஃபோர் கடிகாரம் எழுப்பும் ஒலிகளின் எண்ணிக்கைக்கான திட்ட விளக்கம். கடிகாரம் எழுப்பும் ஒலி எண்ணிக்கைகளின் திட்ட விளக்கம் 6.90, 90 6.9ன்னு எழுதிக்கலாம். 1 6.9 ஆகும். Thank you.